பல அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட திகில் கதைகளையும் நாம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துருப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கும் ஒரு திகிலான கதையோடு நான் வந்திருக்கேன். ஆனால் இது கதை அப்படிங்கிறத விட தீர்க்கப்படாத cctv ஃபுட்டேஜ்னு நாம் சொல்லலாம். அப்படி cctv ஃபுட்டேஜில் எடுத்த புகைப்படங்கள் இருக்கக்கூடிய மர்மங்களையும் அதில் திடீரென்று தோன்றி மறையும் அந்த உருவங்களையும் அது ஏன் தீர்க்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த cctv footage பதிவான நாடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தெரியலை. ஆனால் இந்த cctv footage எடுக்கப்பட்ட இடம் லைப்ரரி அப்படிங்கிறது தெளிவாகவே பார்க்குறவங்களுக்கு தெரியும். லைப்ரரியில் ரிட்டர்ன் வரப்பட்ட எல்லா புஸ்தகங்களையும் அடுக்கி வைக்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய வேலையாள் கையில் புஸ்தகங்களை எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போது அங்கே நடக்கக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான நிகழ்வுகள் உங்களுக்கே பயத்தை ஏற்படுத்தலாம். அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நீங்களே உங்கள் கண்ணால் பாருங்கள். இதை பார்க்குறப்பயே கண்டிப்பாக திகில் உங்களுக்குள்ள கண்டிப்பாக வந்திருக்கும். இது ஒரு cctv யில் பதிவான ஒரு ஃபுட்டேஜ் தான். கீழே விழுந்த புஸ்தகம் எல்லாமே ஒரே மாதிரி விழுகுது. இவ்வளவு துல்லியமாக ஒரு புஸ்தகத்தை கீழே தள்ளிவிட முடியுமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக அந்த புஸ்தகங்கள் இருக்கக்கூடிய ட்ராலி நகர்றதையும் அந்த எம்ப்ளாய் சாதாரண ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்கிறப்பத்தான் அவருக்கு ஒரு விதமான பயம் ஏற்படுது. அதனால் இந்த இடத்துல ட்ராலி மற்றும் புஸ்தகங்களை தள்ளிவிட்டது எதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும் என்பது எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. சரி வாங்க அடுத்த cctv ஃபுட்டேஜுக்கு போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு cctv footage பார்ட்டி ஹாலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு பதிவு. யாரோ ஒருத்தவரை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த பெண்மணிக்கு அலையா விருந்தாடியா எதிர்பார்க்காத ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இந்த ஃபுட்டேஜை பார்க்குறப்பயே உங்களுக்கு ஒரு விதமான புல்லரிப்பு நிச்சயம் ஏற்படும். அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நீங்களே நல்லா பாருங்க.
cctv footage அப்படின்னு சொன்னாலே இது பல பேர் ஃபேக் வீடியோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எடிட் பண்ண வீடியோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நகரக்கூடிய அந்த 2 சேர் வேணும்னா நூலை வச்சு கட்டி இழுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனால் எல்லா டேபிளையும் ஒரே சமயத்தில் ஒரு சாதாரண ஆளால் தூக்கி எறிய முடியுமா? அதற்கான பதில் உங்ககிட்ட இருக்கா? அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி அங்கே நடக்கக்கூடிய அந்த அமானுஷ்யமான விஷயங்களை பார்த்து பயந்து வெளில ஓடி வர முயற்சி பண்ணுறப்போ ஏதோ ஒரு அமானுஷ்யம் அவங்கள அடித்து கீழே தள்ளி விடுது. அதை பார்க்குறப்பயே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அந்த இடத்துல வேற யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே மர்மமான ஒரு விஷயம். அப்போது அந்த பெண்மணியை அடித்து கீழே தள்ளிவிட்டது யார்? அப்புறம் அந்த சேரையும் டேபிளையும் இழுத்தது யார்? இது அமானுஷ்யம் அல்லது ஆவியாக இருக்கலாமா அப்படிங்கிறது மிகப்பெரிய மர்மமாகவே இருக்குது. இதில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே சொல்லலாம். யாராவது அந்த ரூமில் இருந்து கயிறை கட்டி இழுத்ததாக கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த வீடியோ பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. சரி வாங்க, அடுத்த திகிலான cctv ஃபுட்டேஜ்குள்ளே நாம போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த cctv footage இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்களாவுடைய செக்யூரிட்டி கேமராவில் பதிவான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பார்க்குறப்பயே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு கருப்பு கலரில் அமானுஷ்ய உருவம் வெளியில இருந்து அந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழையும். அது மட்டும் இல்லாமல் அப்போது அங்கே வந்த அந்த நபர் பக்கத்திலேயே அந்த அமானுஷ்யமான கருப்பு உருவம் நின்றுக்கிட்டு இருக்கிறதும் அந்த cctv கேமராவில் நல்லாவே பதிவாயிருக்கு. அதனால் மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியாமல் கேமராவில் மட்டும் நுணுக்கமாக பதிவாயிருக்கக்கூடிய இந்த ஒரு அமானுஷ்ய உருவம் எதுவாக இருக்கும் என்பது எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. இது அதுதான். சரி வாங்க, இப்போ அடுத்த வீடியோக்குள்ளார நம்ம போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ மொபைல் ஃபோனில் எடுக்கப்பட்டது, cctv கிடையாது. இது எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சரியாகவே தெரியலை. ஆனால் இந்த வீடியோ 2005வது வருஷம் இன்டர்நெட்டில் மிக வைரலாக பரவிட்டு இருந்த ஒரு வீடியோ. ஆனால் ஒரு சுடுகாட்டில் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு பெண்மணி அமானுஷ்ய முறையில் வினோதமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறாள்.
People graves. Yo, she just bust her head on the other grave though.
No.
Did she?
She got on no shoes, A flower.
What she just grabbed?
She just grabbed a flower. She got on no shoes.
Yo, Boogie, we watching a fucking ghost. She. Yo, don't say nothing to her. Don't say nothing to her. I'm scared as shit.
Why not?
Cause what if she, nigga, she knows where you live, nigga? Across the street from the cemetery, cuz.
I shoot that bitch. I shoot that bitch.
அப்புறம் அது மட்டும் இல்லை, ஒரு சில கல்லறை கிட்ட போய் அவங்க ஏதோ ஒரு மர்மமான அங்கே நின்றுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கல்லறை கிட்ட போனதுக்கப்புறம் அவங்க மறைஞ்சும் போயிடுறாங்க. இது தற்செயலாக சுடுகாட்டுக்கு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த 2 இளைஞர்கள் அவங்களுடைய மொபைலில் பதிவு செஞ்சுருக்காங்க. மொபைல் கேமரா மூலயமா பதிவு செஞ்சுருக்காங்க. ஒருவேளை இந்த வீடியோ பொய்யான வீடியோவாக இருந்திருந்தா இந்த 2 இளைஞர்களுடைய அந்த ஒரு ஆர்வம் இந்த அளவுக்கு வியப்பை ஏற்படுத்தும் விதமாக இருந்திருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அந்த 2 இளைஞர்களும் ரொம்ப பயத்தோடையும் ஆச்சரியம் கலந்த ஒரு திகிலோடையும் தான் அவங்க அந்த அமானுஷ்ய பெண்மணியை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லை, அந்த பெண்மணி சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு கவனமும் வைக்காம குனிஞ்ச மாதிரியே வினோதமாக நடந்து அந்த இடத்துல இருந்து மறைஞ்சும் போயிருக்காங்க. அதனால் இதை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சிலருக்கு சந்தேகம் கூட வரலாம், பேய்க்கு தான் கால் இருக்காது, இது நடந்து போகுது என்று. அதை பற்றின உங்களுடைய கருத்தையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த 4 cctv footage வீடியோவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நாம இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த அமானுஷ்யம் கலந்த திகில் கதையோட நான் உங்களை சந்திக்க வரேன். நன்றி, வணக்கம்.
God damn it, I can't even point out which one, nigga. I'm gonna try to point out. It's that one. If you can see where my finger's at, she went behind that tombstone right there, right in front of my finger.
Yo, I'm moving. Yo, we moving.
Nigga, she went behind the tombstone and she's gone, nigga. Nigga, fuck that. I'm done. I'm done. I'll record again when this bitch comes back out from behind the tombstone.
Yo, I'm throwing that up on Facebook.